பத்திரிகையாளர் திரு RK Radhakrishnan இணைகிறார். வணக்கம் திரு RK Radhakrishnan. தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் என்று அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அதே வேளையில் அமித்ஷா அப்படி சொல்லவில்லை, நான் தான் முதலமைச்சர், எங்கள் தலைமையில் தான் ஆட்சி ஏற்படும் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லி வருகிறார். இந்த முரண்பாடுகளை நாம் எப்படி பார்க்கிறது? தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி என அமித்ஷா கூறவில்லை என இபிஎஸ் கூறி வரும் நிலையில் ஆட்சியில் பாஜக பங்கேற்குமா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. மேலும் பாஜக பல கட்சிகளை ஒரே கூட்டணியில் கொண்டு வரவும் முயற்சித்து வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். தற்போது நம்முடன் தொலைபேசி வாயிலாக மூத்த பத்திரிகையாளர் திரு RK Radhakrishnan இணைகிறார். வணக்கம் திரு RK Radhakrishnan. பாஜக கூட்டணி என்பது தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் பொழுது நாங்களும் கூட்டணியில் இருப்போம் என்று அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அதே வேளையில் அமித்ஷா அப்படி கூறவில்லை, எங்களுடைய தலைமையில் தான் ஆட்சி இருக்கும், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பரப்புரையில் இபிஎஸ் ஒரு பக்கம் தெரிவித்து வருகிறார். இந்த முரண்பாடை நம்ம எப்படி பார்க்கிறது?
பாஜக வந்து இதுவரை அதிமுகவை வாங்கவில்லை என்றால், அதாவது பணம் கொடுத்து வாங்கவில்லை என்றால் நிச்சயமாக இது அதிமுக ஆட்சியாக இருக்கும் என்று நாம் வந்து ஒத்துக்கொள்ளலாம், நாம் வந்து அதை வந்து அங்கீகரித்துக் கொள்ளலாம். ஆனால் மறுபடியும் மறுபடியும் இப்படி பேசும்போது ஏதோ பாஜக வந்து அதிமுகவை வாங்கின மாதிரி தான் எனக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. இப்ப நீங்க உங்களுக்கு ஓனர்ஷிப் இருக்கின்ற ஒரு விஷயத்தில் மட்டும்தான் நீங்க இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக மறுபடியும் மறுபடியும், அதுவும் அந்த நபர்களுடைய அந்த அதாவது அந்த ஒரு கட்சியினுடைய இல்லை என்றால் அந்த ஒரு ஆர்கனைசேஷனுடைய ஓனர்ஷிப் வந்து வேற யாருக்கும் இருக்கின்ற ஒரு வேலையை வந்து நீங்க இப்படி பேசுவது எவ்வளவு அபத்தமான விஷயம். அப்படி அபத்தமான ஒரு விஷயம் வந்து ஒரு மத்திய உள்துறை அமைச்சர் பேசுவார் என்ற அந்த ஒரு கருத்து எனக்கு கிடையாது. ஏனென்றால் அவர் ஒரு பர்சன் ஆஃப் சவுண்ட் மைண்டு. அப்படி ஒரு பர்சன் ஆஃப் சவுண்ட் மைண்டா இருக்கும்போது, இல்லைன்றால் நாம் வந்து இப்போ ரொம்ப கொலோக்கியலா சொல்லணும்னா ஒரு லூஸ் இல்லாத மனுஷன் அப்படி பேசும்போது அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. அதுக்கு அர்த்தம் என்னவென்றால் பாஜகவை பாஜக வந்து அதிமுகவை வாங்கி விட்டது என்றுதான் அர்த்தம். இதற்கு இன்று எடப்பாடி பழனிசாமி ஒரு எதிர்வினை ஆற்றவில்லை என்றால், இல்லை அதிமுக ஆட்சி மட்டும்தான் இங்கே இருக்கும் என்ற ஒரு எதிர்வினை ஆற்றவில்லை என்றால் நிச்சயமாக இது ஒரு பெரிய பிரச்சனையை சென்று முடியும். அதிமுக அடுத்த ஆட்சிக்கு வர வேண்டிய ஒரு தருணத்தில் இப்ப இருக்கிறது. அதை இவர் வந்து கம்ப்ளீட்டாக கவுத்து விடுவார் என்றதுதான் என்னுடைய கருத்து.
அந்த ஒரு இடத்திற்கு அதிமுக இப்போது நகரும் என்று நாம் எதிர்பார்க்கலாமா? ஏனென்றால் கடந்த முறை அண்ணாவை குறித்து பேசியதால் நாங்கள் வந்து மேலும் அண்ணாமலை மீதான ஒரு அதிருப்தியில் வெளியே வந்து விட்டோம் என்று கூறப்பட்டது. ஆனால் இந்த முறை மதுரை முருக பக்தர்கள் மாநாட்டில் அண்ணா குறித்தும் பெரியார் குறித்தும் பேசிய பொழுது அந்த கூட்டத்திலேயே அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் கலந்து கொண்டே நம்ம பார்க்க முடிகிறது. இப்படி இருக்க சூழல்ல அமைச்சருடைய இந்த கூற்றை குறித்து அவர்கள் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா?
அதற்கு அதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதாகத்தான் காண்கிறேன். அதாவது எந்த அளவுக்கு அதிமுக ஒரு கட்சியாக இன்னைக்கு ஒரு தனித்து நிற்கின்ற கட்சியாக இன்னொரு கட்சி மேல ஊன்றி நிற்கின்ற ஒரு கட்சி இல்லாமல், அதாவது டிபெண்ட் பண்ணி நிற்கின்ற ஒரு கட்சி இல்லாமல் இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் அவர்களுக்கு இது செய்ய முடியும். இப்ப வந்து நம்மளுடைய எல்லா நோக்கம், நான் போன தேர்தலுக்கு முன்னாடியே சொன்னேன், அதிமுக அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடியே சொன்னேன், அதிமுக என்பது wholly owned subsidiary company of பாஜக என்று சொல்லியிருக்கிறேன். அப்ப ஏறத்தாழ அங்கதான் மறுபடியும் அந்த புள்ளியில் தான் மறுபடியும் பேசுகிறது. அமித்ஷா தொடர்ந்து பேசிக் கொண்டு வருகிறார். அதற்கு எதிர்வினையாற்றும் வகையில் வகையில் வந்து யாரும் பேசுறதில்லை. முன்னாடி ஒரு ஜெயக்குமார், ஒரு சி வி சண்முகம் எல்லாம் பேசுறாங்க, அவங்க எல்லாம் பயந்து போய் உட்காருங்க, அவங்க மேல பயந்து போய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்க மேல வந்து அடுத்தது வந்து ரெய்டு பாஞ்சிருமோன்னு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட பேச மறுக்கின்ற, இல்லை என்றால் பேச வேண்டாம் என்று நினைக்கின்ற ஒரு இடத்தில் இன்றைக்கு இருக்கும்போது அதனுடைய ஒரு பொருள் என்னவென்று பாத்தீங்கன்னா, எல்லாரும் பயந்து போயிரு, தலைமையில் இருக்கின்ற அத்தனை பேரும் பயந்து போயிருக்கிறார்கள். அதிமுக தொண்டன் அதிருப்தியில் இருக்கிறான். அதிமுக தொண்டனை பொறுத்தவரை இன்னைக்கு அதிமுக ஒரு தனித்துவம் தேவைப்படுகிறது, ஒரு ஐடென்டிட்டி தேவைப்படுகிறது என்ற நிலையில் அவங்க வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப அந்த ஒரு தொண்டனை வந்து ஒரு ஏதோ ஒரு ஒரு மாற்றாக வைத்துக் கொண்டு, ஒரு லோனாக வைத்துக் கொண்டு இவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார். இந்த தலைமை வந்து விளையாடி கொண்டிருக்கிறது என்றுதான் மிக மிக துரதிருஷ்டவசமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன்.
முறையும் வந்து விஜய் பாஜக கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருப்பா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது பல கட்சிகளை ஒருங்கிணைக்க நாங்கள் முயற்சித்து வருகிறோம் அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு. அந்த வேளையில கொள்கை எதிரி பாஜகவோடு கூட்டணியே இல்லைன்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. தேர்தல் நெருங்க நெருங்க இதில் ஏதேனும் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இல்ல, இப்போ விஜயை பொறுத்தவரை அவருக்கு ஒரு கொள்கை தெளிவு இருக்கான்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. ஆஹ் ஏனென்றால் இப்போ கொள்கை தெளிவு எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ஆஹ் முதல் கட்டமாக கொள்கையை பற்றி பேச வேண்டும். ஆஹ் எதிரி ஆஹ் யாரு கூட இருக்கிறா யாரு வேலை இருக்காங்கலாம் கிடையாது. இப்ப எல்லா அனைவரும் வந்து ஊழலுக்கு எதிராக இருக்கின்ற நபர்கள் தான். யாரும் வந்து ஒரு கட்சியும் வந்து ஊழலுக்கு காப்பி ஆஹ் ஒரு கட்சியும் வந்து நான் வந்து ஊழல் கட்சி, நான் வந்து ஊழலுக்காக நிலைன்றெல்லாம் சொல்லி ஆட்சிக்கு வர மாட்டாங்க. எல்லாருமே ஊழலுக்கு எதிரான கட்சி தான். அப்ப அதை தாண்டி அடுத்த அஜெண்டா என்ன? ஆஹ் குடும்ப அரசியல். குடும்ப அரசியல் என்ன பாஜக கிடையாதா, அதிமுக கிடையாதா, வேற எந்த கட்சிகளும் கிடையாதா? அப்ப எல்லாமே இப்படி இருந்த ஒரு சூழ்நிலை. இவரே வந்து இவருடைய கட்சி நடத்துறது ஏதாச்சும் ஒரு ஆட்டோகிராட்டிக் மேனராக தான் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்ப இதை தாண்டி ஒரு ஃபேர்ம் கொள்கை இல்லாத ஒரு மனிதராக இருக்கின்ற தென்படுகின்ற ஒரு விஜய், அந்த விஜயை வந்து எவ்வளவோ எளிதில் வந்து யார் வேணாலும் அவரை வந்து தூக்கி கொண்டு போகலாம் என்ற நிலைதான் இருக்கிறது. நாளைக்கு ஒரு ரெண்டு ஏஜென்சியை விட்டா உங்களால வந்து தாக்கு பிடிக்க முடியுமான்னு ஒரு கேள்வி தானே. ஏ ஆதவர்ஜனை வீட்டுக்கும் புஸ்ஸி ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த்ங்கிறது பாண்டிச்சேரியில் இருக்கின்ற பிக்கஸ்ட் லிக்கர் பேரன், அவரை வந்து எங்க வேணாலும் பிடிக்க வைக்கலாம். அப்ப இவ்வளவுதான் நீங்க மொத்தமாவே ஒரு அரசியல் கட்சி என்பது எந்த அளவுக்கு புட்டு புட்டு வைக்க முடியும். இப்ப கம்யூனிஸ்டுக்காரங்க வந்து ஏன் பிடிக்க முடிய மாட்டேங்குது? சிபிஎம்ல இருந்தோ சிபிஐல இருந்தோ ரெய்டு ஏன் போக மாட்டேங்கிறாங்க? வேற ஒன்றும் கிடையாது, அவர்களுடைய மடியில் கனம் இல்லை, அவர்களுக்கு பயம் இல்லை. நீங்க போய் போனாலும் ஒண்ணும் கிடைக்க போறது இல்லை. ஏன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் அந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கிறத தவிர வேற ஒன்றும் கிடைக்க போறது இல்லை. அந்த அளவுக்கு ஒரு அரசியல் கட்சி இருந்தால் மட்டும்தான் அந்த அளவுக்கு தெளிவு, அந்த அளவுக்கு கூர்மை, அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஐடியாலஜிக்கல் பலம் இருந்தால் மட்டும்தான். இப்ப திமுக இருக்குல்ல, திமுகலையும் எவ்வளவு வந்து ரெய்டுகள் நடக்கிறது, ஆனா திமுகவுக்கு அந்த கொள்கை பலம் இருக்கிறது. அதனால வந்து ஒரு கட்டத்துக்கு மேல வந்து ஒண்ணும் செய்ய முடியாத ஒரு நிலை வந்து அவர்களுக்கு வருகிறது. அந்த ஒரு ஐடியாலஜிக்கல் பலம் இல்லை என்றால் நிச்சயமாக இந்த கட்சி கட்சிகள் எல்லாம் ஒரு அனதர் ஃபார்ம் ஆஃப் பாஜக தான் இருக்கும் என்றதான் உண்மைகளை. இவர் எங்க வேணா போய் சேருவாருங்க. அந்த அளவுக்கு அழுத்தம் தான் பிரச்சனையா இருக்குது. எங்க அழுத்தம் கொடுத்தீங்களோ, எவ்வளவு அழுத்தம் கொடுக்கிறீங்களோ அவ்வளவுதான் ஒரு விஷயமாக நான் காண்கிறேன். அழுத்தம் கொடுத்தால் விஜய் எங்க வேணாலும் போய் சேருவார்.
அரசியல் கட்சிகளுடைய இந்த தேர்தல் வந்து ஒரு நான்கு முனை போட்டி மும்முனை போட்டி என்று மாறினாலும் தமிழக மக்கள் இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்றத எப்படி பார்ப்பாங்க? இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இது பலிக்குமா?
ஆமா, கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி என்று சொல்றதுனால மக்களுக்கு வருகின்ற ஒரு எண்ணம் என்னவென்றால் கூட்டாக வந்து கொள்ளையடிக்க போகிறார்கள் என்ற அந்த ஒரு கூற்று வந்து மக்களுடைய மனதில் வந்து எளிதாக பதியும் என்று நான் கருதுகிறேன். இப்ப குஜராத்ல வந்து முந்தானேற்று வந்து ஒரு பிரிட்ஜ் விழுகிறது. இது முதல் இன்சிடென்ட் நான் பார்த்தா கிடையாது. பிரிட்ஜ் விழுகிறது ஏறத்தாழ ஒரு வாடிக்கையான விஷயமாக ஏதோ ஒரு திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பூஜை செய்யற மாதிரி அங்க மார்பி என்ற இடத்துல விழுகிறது, வேற பிரச்சனை நடக்குது. ரோடு வந்து நான் பார்த்து கொண்டுதான் இருக்கேன். மகாராஷ்டிராவில் நடந்த அவலங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து ஊழல் என்பது ஒரு முதன்மைப்படுத்துகின்ற விஷயமாக குஜராத்ல வந்து முழுக்க முழுக்க பாஜக பாஜக ஆட்சி மாடல் ஸ்டேட்டாக இருக்கின்ற ஒரு இடம். மகாராஷ்டிரா என்பது பாஜகவினுடைய ஒரு கோலிஷன் இருக்கின்ற இடம், கூட்டணி இருக்கின்ற இடம். அந்த கூட்டணியில் நடக்கின்ற கொள்ளைகள் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த கூட்டணியில் நடக்கின்ற ஒடுக்குமுறைகள், அடக்குமுறைகள் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கோம். ஏங்க, ஒரு ஒரு சாதாரண ஒரு கமேடியனுங்க, அதாவது ஒரு ஸ்டாண்டப் கமேடியனை வந்து இன்னைக்கு வந்து பிரிவிலேஜ் கமிட்டி முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துகின்ற ஒரே ஒரு மாநிலம் உலகத்திலேயே வந்து ஒரே ஒரு சட்டமன்றம் எதா இருக்குன்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவா தான் இருக்கும். அப்ப அந்த அளவுக்கு நடக்கின்ற ஒரு விஷயம் இதெல்லாம் தமிழக மக்களுக்கு போய் சேர்ந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற ஒரு கூட்டணி, அதாவது கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கூட்டணியாகத்தான் மக்கள் பார்ப்பார்கள் தவிர நிச்சயமாக ஒரு கொள்கைக்கான இருக்கிற கூட்டணியாக நிச்சயமாக பார்க்க மாட்டார்கள்.
தொலைபேசி வாயிலும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு RK Radhakrishnan.